அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 8 வகை கெட்ட குணங்களை விட்டொழித்தவன் மாத்திரமே முக்தி மோட்சத்தை பெற முடியும் என்கிற கருத்துக்களை திருமூலர் பெருமான் சொல்லி இருந்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை இந்த 8 விதமான கெட்ட குணங்களை விட்டொழித்துவிட்டு எவர் ஒருவர் சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை நிறுத்துகிறாரோ அவருக்குத்தான் உள்ளொளி பெருகும். உள்ளொளியை பெருக்கச் செய்யக்கூடிய மந்திரமாகிய ஓங்கார நாதம் கிளம்பும் என்பதை கடந்த பதிவிலே பார்த்திருந்தோம். இந்த பதிவிலே மேலும் திருமூலர் பெருமான் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். சூடும் இளம்பிறை சூலி கபாலினி, நீடும் இளங்கொடி நின்மலி நேரிழை, நாடி நடுகிடை ஞான ஒருவன் என்று ஆடும் அதன் வழி அண்ட முதல்வியே. அண்டம் பிரபஞ்சம், அண்டம் நம்முடைய சிரசு, அண்ட முதல்வி நம்முடைய சரசாகிய இந்த அண்டத்திற்கு முதலாக இருக்கக்கூடிய சக்தி ஜீவசக்தியாகிய வாயு. அவளே சகலத்திற்கும் ஆரம்பமாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறாள். அது காரணமாகவே அன்னையை அண்ட முதல்வி என்று திருமூலர் வர்ணிக்கிறார். இளம்பரை சூடியிருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி எம்பெருமான் ஈசனை போலவே தலையிலே சந்திர பறையை சூடி இருக்கிறாள். சந்திர தத்துவத்தை கொண்டுதான் ஞானம் பெற முடியும் என்பதை உருவமாக காட்டிக் கொடுப்பதாக அன்னை பராசக்தியின் தோற்றம் இருக்கிறது. அன்னை நின்மலியாக இருக்கிறாள், நேரடியாக இருக்கிறாள். அவள் எப்போதுமே தீராத ஆற்றலாக இருக்கிறாள். நாம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய மின்பொறி கட்டையிலே மின்சாரம் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்த பயன்படுத்த தீர்ந்து போகிறது. அதுபோல அன்னை பராசக்தி தீர்ந்து போகக்கூடிய சக்தியா என்றால் இல்லை. அவள் எப்போதும் தீராத சக்தி, நிலைத்த சக்தியாக இருக்கிறாள். அந்த சக்தியை மேலும் வலுப்படுத்தக்கூடியவர்கள் ஞான சக்தியை பெறுகிறார்கள். நாடி நடுகிடை ஞான உருவமாக நின்று இலங்குகிறாள். அன்னை பராசக்தி ஜீவசக்தியாகிய வாயுவாக உள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அண்ணாக்கு பாதி வழியாக உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து நேர் மேலே சுழுமுனை மத்தியம் வரையிலும் அவருடைய இயக்கம் இருக்கிறது. அந்த இயக்கத்தை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் அதன் வழி சென்றால் அண்ட முதல்வியாகி அன்னை பராசக்தியை தரிசிக்கலாம் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது.
உத்தம தத்துவத்தை புரியப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையே சித்தர் பெருமக்கள் சொல்லி வருகிறார்கள். திருமூலநாயனாருடைய கருத்துக்களும் அப்படிப்பட்டதே. அண்ட முதலாய் அவனி பரியந்தம் கண்டது ஒன்றில்லை கணங்குழை அல்லது கண்டனும் கண்டியும் ஆகிய காரணம் குண்டிகை கோழிகை கண்ட அதனாலே. குண்டிகை என்பது கமண்டலம் என்கிற ஒரு பொருளை குறிக்கிறது. அண்ட முதலாய் அவனி பரியந்தம், சரசு முதலாக உடல் முழுவதுமாக அல்லது பிரபஞ்சம் முதலாக உயிர்கள் ஈராக, இப்படி சகல இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய சக்தி ஒன்று இருக்கிறது. அதை நாம் கண்டுபிடித்திருக்கிறோமா என்றால் இல்லை. அது கண்ணுக்கு புலப்படாத ஒரு மகத்தான சக்தி. அந்த சக்தியை சகல சீவராசிகளுக்குள்ளும் தங்கியிருந்து அவற்றின் உடல் உயிர் இயக்கத்திற்கு ஆதார சுருதியாக விளங்குகிறது. அதற்கு சக்தி ஆற்றல் என்று பெயர். அந்த ஆற்றல் ஜீவசக்தியாய வாயு. கண்டனும் கண்டியும், கண்டன் தொண்டையிலே ஆற்றலை நிறுத்தி வெற்றி கண்டவன், கண்டி தொண்டையிலே இருந்து ஆற்றலாக இயங்கியவள். தொண்டைக்கு மேலேதான் யோக பயிற்சியின் பயணம் இருக்கிறது. அது காரணமாகவே எம்பெருமான் ஈசனை திருநீலகண்டன் என்றும் அழைத்தார்கள். தலையிலே இருந்து இறங்கி வரக்கூடிய நஞ்சை தொண்டைக்கு கீழே செல்ல விடாதபடியாக ஜீவசக்தியாகிய வாயுவாகி அன்னை பராசக்தி தடுத்து வெளியேற்றி விடுகிறாள். யோகசாதன பயிற்சியின் போது 6 வகையான சுவை நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வரும். கசப்பான நீர் என்பது யமன் கோழை என்றாகிறது. அப்போது வாந்தி என்பது ஏற்பட்டு அது வெளியேறும்படியாக ஜீவசக்தியாகிய வாயு நம்மை காப்பாற்றுகிறது. அது காரணமாகவே அன்னை பராசக்தி கண்டி காரணமாகிய சக்தி தயாபரி என்று அழைக்கப்படுகிறாள். இதற்கு கமண்டலம் என்கிற ஒரு கருவியை சித்தர்கள் பயன்படுத்தினார்கள். தற்காலத்திலே பயன்படுத்தக்கூடிய நாசி குருவியை போல இந்த கமண்டலம் என்பது, கமண்டலத்திலே தண்ணீரை வைத்து ஒரு நாசி வழியாக தண்ணீரை பாய்ச்சி மறுநாசி வழியாக வெளியே எடுப்பார்கள். இதற்கு ஜலநேத்தி என்று ஒரு பெயர். இதை செய்வதற்காக இந்த கமண்டலத்தை பயன்படுத்தினார்கள். இதை பயன்படுத்தும் போது சுழுமுனையிலே ஏற்படக்கூடிய அடைப்புகள் நீங்கி சுவாசம் சீராக நடப்பதற்கு வழி செய்யும். இவையெல்லாம் சித்தர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய மெல்லிய சூத்திரங்கள், சுருக்கு வழிமுறைகள். இவற்றை அறிந்திருக்க வேண்டியது ஒரு யோக சாதன பயிற்சியாளரின் கடமையாகிறது.
ஆழம் உண்டான் அமுது ஆங்கு அவர் தம் பதம் சால வந்து எய்தும் தவத்து இன்பம் தான் வரும். கோழி வந்து எய்தும் குவிந்த பதவையோடு ஏற வந்து ஈண்டி இருந்தனள் மேலே. ஆழம் உண்டான். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைந்தார்கள். வாசுகி என்கிற பாம்பை கயிறாகவும் மந்தரமலையை மத்தாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது மந்தரமலை ஒரு பக்கமாக சாய்ந்தது. அது சாயாமல் நிறுத்துவதற்காக மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து அதை தாங்கி பிடித்தார். அதன் பிறகு மிகுந்த பிரயாசைக்கு பிறகு அமுதம் என்பது திருப்பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டு வந்தது. அப்படி வெளிப்பட்டு வந்த அந்த அமுதத்தை தேவர்களுக்கு மட்டும் மாயமோகினி உருவம் எடுத்த மகாவிஷ்ணு கொடுத்து அசுரர்களை ஏமாற்றி விட்டார் என்பதாக புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. நம்முடைய சிரசு என்பது பாற்கடலாக இருக்கிறது. அமுதம் கடையக்கூடிய இடமாக சுழுமுனை மையம் இருக்கிறது. அது கூர்மம் என்றும் ஆகிறது, ஆமை என்றும் ஆகிறது. ஆமையை போல ஐந்து புலன்கள் ஒடுங்கக்கூடிய இடம் சுழுமுனை என்றாகிறது. அந்த இடத்திலே வாசுகி என்கிற பாம்பாக சந்திரகலை சூரியகலை என்கிற வாசி என்பது இருக்கிறது. இதை கொண்டு மனத்தின் தரத்தால் கடையும் போது அமிர்தம் என்பது சிரத்திலே இருந்து இறங்கி வருகிறது. இந்த அமிர்தத்தை உண்டவர்கள் தேவர்கள். இதுதான் புராணத்திலே சொல்லப்பட்ட கதையின் கருப்பொருளாகிறது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் செய்யக்கூடிய யோக பயிற்சி திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்கக்கூடிய காரியத்திற்கு ஒப்பானது. வேறு எங்கோ இல்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிரசாகிய பாற்கடலிலே இருந்து மனோவேகத்தால் காற்றின் உதவி கொண்டு கடைந்தெடுத்து அமுதத்தை பெற வேண்டும். அப்படி பெற்றுவிட்டால் நாம் மரணம் மற்றவர்கள் என்று ஆகிறோம், தேவர்கள் என்று ஆகிறோம். இதுதான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். மேலாம் அருந்தவம் மேன்மேலும் வந்து எய்த காலால் வருந்தி கழிவர் கணத்திடை நாலாம் நளினம் நின்று ஏத்தி நட்டு உச்சிதன் மேலாம் எழுத்தின் ஆமத்தினாலே. தவம் ஒரு நாள் செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக அடைவதல்ல, இடைவிடாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய யோக பயிற்சிக்கு தவம் என்று பெயர், தன் வயமாக்குதல் என்று பெயர். இந்த தவம் மேலும் மேலும் செய்து கொண்டபடியாகவே இருக்க வேண்டும், ஒரு நாளும் நின்றுவிடக்கூடாது. இதை குறிக்கும் விதமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், நான் உங்களுக்கு இரண்டு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறேன், க்ஷமா என்கிற கேடயம், விவேகம் என்கிற வாள்.
இவற்றை கொண்டு sidhavithya என்கிற ஞான ஆயுதத்தை கொடுத்திருக்கிறேன். ஒரு வினாடி நேரம் கூட இதை கீழே வைக்காமல் பயிற்சி செய்யுங்கள், அப்போது நீங்கள் முத்தி பெறுவீர்கள் என்று ஞானபிதா அருளி செய்தார்கள். அதையே இங்கே திருமூலருடைய பாடலும் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. மேலாம் அருந்தவத்தை மேலும் மேலும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் காலால் வருந்தி கழிவர். காலால் சந்திரகளை சூரியகளை என்கிற இந்த இரண்டு கால்களால் தங்களுடைய உடல் பிரயாசையின் காரணமாக அதை அடைவார்கள். நளினமாக நின்று இதை ஏத்தி நட்டு உச்சியிலிருந்து ஆற்றலை பெற வேண்டும். வேக வேகமாக அவசர அவசரமாக இந்த யோக பயிற்சியை செய்யக்கூடாது. மிக மென்மையாக சன்னமாக இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். சன்னமாக பயின்று வெற்றி பெறக்கூடிய பயிற்சி என்கிற காரணத்தால் தான் இதற்கு சன்ன மார்க்கம் அல்லது சன்மார்க்கம் என்கிற பெயரும் வந்திருக்கிறது. இந்த சன்மார்க்கத்தை பழக வேண்டும். ஜீவசக்தியாகிய வாயுவை மென்மையாக அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழும் ஏற்றி இறக்கும் போது மேலாம் எழுத்து என்கிற சந்திரனை குறிக்கக்கூடிய ஆ என்கிற எழுத்தை பழகும் போது முத்தி மோட்சம் சித்திக்கும் என்பது திருமூலருடைய கூற்றாக இருக்கிறது. வார்த்தை பதங்களை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் ஞானம் கைக்குள்ளாகும் என்பது வெள்ளிடை மழையாக தெரிகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.